ஆணுக்கு பின்னால் தான் பெண்ணுமாங்க, இந்த பெண்ணுக்கு பின்னால் பல ஆண்கள் இருக்கிறாங்க நிறைய பேர்.
எல்லாரும் சொல்றாங்க சின்ன படம் பெரிய படம்னு. எனக்கு அதெல்லாம் தெரியல, எனக்கு ஒரு நல்ல படமா தான் தெரிஞ்சது.
ஏன்னா எங்க அண்ணன் பெல்ட் எடுத்துட்டே துரத்துவார். சினிமா டிராமான்னு சொன்னாலே கோயம்புத்தூர்ல சினிமா டிராமாவா அப்படின்ட்டு பெருசா தடி கிடி என்ன இருக்குதோ அதெல்லாம் எடுத்து துரத்துவாங்க. bhagyaraj சார் அப்படின்னா அது ஃபைட்டுக்கு போகக்கூடாது, நீங்கள் டான்ஸ் நினச்சிட்டு போகக்கூடாது, நீங்கள் நடிப்பு நினச்சிட்டு போகக்கூடாது நீங்கள் அப்படின்ட்டு ஒன்லி கதை தான் அப்படின்னா இது எல்லாமே ஒரு மைனஸு அப்படிங்கிறத சொல்லாம சொல்லி கதையை மட்டுமே நினைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு பிரமாமா ஒரு வாழ்த்து பற்ற மாதிரி. திரையுலகை சேர்ந்த அனைத்து மரியாதைக்குரியவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி அவருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா படம் எடுக்கிறது பெருசு இல்லை, அந்த படத்தை வந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒரு பேக் போன் மாதிரி இருந்து சப்போர்ட் பண்ணணும். அவர் இந்த படத்துக்கு அதை செஞ்சுருக்காரு. ஸோ முதல் தயாரிப்பாளருக்கு அவர் இந்த அளவுக்கு செஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னை விட சாந்தனுக்கு தான் அவர் சாந்தனுக்கு தான் நல்ல பழக்கம் அவர். நான் எங்கே இப்படி ஃபங்க்ஷனில் தான் பார்த்துக்கிறேன், மற்றபடி சாந்தன் தான் கோயம்புத்தூரில் அப்பப்போ மீட் பண்ணி. அதுக்கப்புறம் கவிதாவிலேருந்து ஆரம்பிக்கணும். கவிதா எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா அவர் தமிழ் வந்து நான் எப்பவுமே ரொம்ப ரசித்து கவிதா எப்போ தொகுத்து வழங்கினாலும் அதை சொல்லிக்கிட்டே இருப்பேன் எல்லா இதுலேயும். நம்மக்கிட்ட இல்லாத ஒன்று ரொம்ப சிறப்பாக அவங்க பேசுகிறாங்க, அவ்வளோ இலக்கணம் சுத்தமாக தமிழை வந்து உச்சரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த படத்துக்கு அவங்க தயாரிப்பாளர் அப்படிங்கிறது வந்து எனக்கு உண்மையிலே அவங்க சொல்கிற வரைக்கும் எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நிறையா ஏற்கனவே ஷார்ட் ஃபிலிமெல்லாம் வேறு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸோ சின்ன மீன் போட்டெல்லாம் பார்த்துட்டு பதம் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் கமர்ஷியலாக கமர்ஷியலாக படமே பண்ணலாம் அப்படின்னு முடிவு வந்திருக்காங்க. ஸோ தயாரிப்பாளர் வந்ததில் அவங்க நாளைக்கு மகளிர் தினம், ஆனால் எல்லாத்தையும் இன்றைக்கே ஸ்டேஜ் ஏற்றி எல்லாத்தையும் அவங்க சக பத்திரிகையாளர் எல்லாத்துக்கும் அவங்க கௌரவிச்சது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு சமாச்சாரம். அவங்க பேசும்போது சொன்னாங்க, அவங்க நல்லா பேசுவாங்க, நல்லா பேசும்போது சொன்னாங்க bhagyaraj சார் அப்படின்னா அது அது ஃபைட்டுக்கு போகக்கூடாது, நீங்கள் டான்ஸ் நினச்சிட்டு போகக்கூடாது, நீங்கள் நடிப்பு நினச்சிட்டு போகக்கூடாது நீங்கள் அப்படின்ட்டு ஒன்லி கதை தான் அப்படின்னா இது எல்லாமே ஒரு மைனஸு அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லி கதையை மட்டுமே நினச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு பிரமாமா ஒரு வாழ்த்து படுற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்க சொல்லும்போது. சரி பரவாயில்ல, அவங்க ஒரு தயாரிப்பாளராகி நமக்கு ஒரு நல்ல மரியாதையாக வருது. அப்புறம் இந்த இவ்வளோ நேரம் வரைக்கும் இந்த ஃபங்க்ஷன் போகும்னு நான் நினைக்கல. ஏன்னா அவங்க மூணு மணிக்கே அதே கஷ்டம், தே தேட்டர் கிடைக்காது, அடுத்தடுத்து புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா. அப்புறம் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், எப்படா என்ன அடுத்தது யாரோ கூப்பிடுவாங்களே, லைட்டாக பண்ணுறது அது இது இதெல்லாம் நடக்க, அடுத்த ஆளுக்கு வேறு வந்து உள்ளே வந்துடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே போய்கிட்டே இருந்து, சரி பரவாயில்ல ஏதோ கேட்டு கேட்டு வாங்கிட்டாங்க போல இருக்கு சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து இந்த இன்னொருத்தருக்கு வந்து வாழ்த்து சொல்லணும், சாருக்கு வாழ்த்து சொன்ன மாதிரி ரீஎன்ட்ரி ரொம்ப அவர்கள், அது வந்து தானு சார் சொல்லிட்டு போனார். ரெடியாக இருக்கிறேன், நானெல்லாம் ரெடியாக இருக்கிறேன், வாங்க. இந்த படம் அவங்களுக்கு எல்லாருமே இவ்வளோ தூரம் ஒத்துழைப்பு கொடுத்து பண்ணுறதுக்கு அவங்க கேரக்டர் அதுதான் ரொம்ப முக்கியம். அது வந்து எனக்கு அவங்க கேரக்டரை வந்து எத்தனை பேர் பத்திரிக்கையாளர்லேருந்து எல்லாருமே வந்து சக நண்பர்கள் எவ்வளோ பேர் வந்து சும்மா ஒருத்தர் முன்னுக்கு வர முடியாது. எல்லாரும் ஆணுக்கு பின்னால் தான் பெண்ணுமாங்க, இந்த பெண்ணுக்கு பின்னால் பல ஆண்கள் இருக்கிறாங்க நிறைய பேர். அவங்க எல்லாருமே நல்ல விதத்தில் சப்போர்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எங்கள் அண்ணன் பெல்ட் எடுத்துட்டே துரத்துவார். சினிமா டிராமான்னு சொன்னாலே கோயம்புத்தூரில் சினிமா டிராமாவா அப்படின்ட்டு பெருசாக தடி கிடி என்ன இருக்குதோ அதெல்லாம் எடுத்து துரத்துவாங்க. இதெல்லாம் நம்ம செய்கிற வேலையா அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் நான் சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் எனக்கு இப்போ பாருங்கள், தம்பியை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா இதெல்லாம் கொடுக்கணும். அவங்க ஒரு பெரிய சப்போர்ட்டு, கவிதா ஒரு பெரிய சப்போர்ட்டு. அப்புறம் அந்த மெட்ரோ படத்தில் நான் பார்த்தேன், அதில் கொஞ்சம் ஒரு ஒரு நல்ல ஃபோர்ஸான ஒரு கேரக்டராக வந்து பண்ணியிருப்பார். இங்கே பார்த்தா அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் உட்காந்துருக்கேன், என்னை விட இன்னசென்ட்டாக உட்காந்துருக்கேன், எதுவுமே பேசாத அளவுக்கு சைலண்டாக. நான் வந்ததுலேருந்தே அந்த படத்தில் நான் பார்த்ததே வேற மாதிரி இருந்தது, இது என்னடா இந்த படத்தில் இப்படி இருக்கு அப்படின்னு. அது சிவாஜி சார் நடிச்சது ஒரு படம் இருக்கும். ஒரு ஆள் வர்றான், நகை பணமெல்லாம் எடுத்துகிட்டு வர்றான், அதை திருடணும், நாளைக்கு ஏதாவது நைட் டைமில் போய் எல்லாம் திருடலாம் அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் காலையில் பத்தரை மணிக்கு தான் அவன் எடுத்துகிட்டு கடைக்கு வர்றான், பத்தரை மணிக்கே திருடிடலாம், எங்கே அந்த ரோட்லேயே வச்சு திருடிடலாம் அப்படின்னு. இந்த ரோட்டில் வச்சு எப்படி திருடுவா அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஒரு கேமரா மட்டும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆளுகளை மட்டும் கூட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேட்டு வரும்போது இவர் உணர்ந்து கேமராவெல்லாம் வச்சு ரெடியாக பத்து மணிக்கு வெயிட் பண்ணுவார். ஜனங்கள்லாம் சேர்ந்துருவாங்க, என்ன சார்னா ஷூட்டிங்கு நீங்கள்லாம் கூட நடிக்கணும் அப்படின்னு. என்னென்ன இல்லை, ஒருத்தர் வருவான், அப்போது நாங்கள் வந்து டக்குன்னு போய் நிறுத்தி பிளாக் பண்ணி அந்த பணத்தை எல்லாம் பொட்டியோட பணத்தையும் நகையும் தூக்கிட்டு ஓடுவோம். அப்போ அவன் ஐயோ ஐயோ திருடன் திருடன் கத்தும்போது நீங்களாம் சேர்ந்து ஏன்டா வட்டிக்கு வட்டி விட்டு இப்போ காசு சம்பாதிச்சுவேன், அதனாலதான் உன் காசு இப்படி அநியாயத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லி நீங்களாம் அவனை பிடிச்சி ரொம்ப கம்மியாக அடித்து அவனை அப்படியே உட்கார வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிவாஜி சார் திருடிட்டு போவார் திருடன் படத்தில். நான் ரொம்ப ரசிச்ச சீன் அது, புத்திசாலித்தனம் இருந்தது, அதே நேரத்தில் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் யூஸ் பண்ணி பண்ணுது. இதே மாதிரி ரியல் லைஃப்பில் கூட ஒன்று சொல்லுவாங்க, என்னென்னா இன்கம் டேக்ஸ் வந்து எல்லாருமே பேஜாராயிருவோம் இல்லையா, திடீர்னு வந்து நிற்கிறாங்க அப்படிங்கும்போது. அது எம்ஆர் ராதா வீட்டுக்கு ஒரு தடவை இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்துட்டாங்க. வந்து என்ன அதுதான் இன்கம் டேக்ஸ் நாங்கள் அப்படின்னா ஒரு நாலஞ்சு பேர். உடனே எம்ஆர் ராதா வெளியே வந்து ஐயையோ ஐயையோன்னு கத்தினாரு. வீதியில எல்லாம் எம்ஆர் ராதா ரோட்ல வந்து ஐயையோன்னு கத்தி, என் வீட்டுக்குள்ள திருடன் புகுந்துட்டு என்னை கத்தியை காமிட்டு மிரட்டுறா மிரட்டுறா, நீங்க தான் காப்பாற்றணும் காப்பாற்றணும். ஜனங்க நம்ம எம்ஆர் ராதா வீட்டுல உண்டு உடனே எல்லாம் பூந்து அடி, இன்கம் டேக்ஸ் எனக்கு அடி விழுந்துருக்கு. இவர் பொட்டி படிக்கிற என்னென்னலாம் வச்சிருக்காரு அதெல்லாம் பத்திரமா கார்ல எடுத்து வச்சு சேஃப்டியா கொண்டு போயிட்டார் வெளியே. அன்னைக்கு இன்கம் டேக்ஸ் அன்னைக்கு தான், அதுல இருந்தா போலீஸ் இல்லாம எந்த வீட்டுக்கும் இன்கம் டேக்ஸ்கே போகக்கூடாதுன்னு அன்னையிலிருந்து தான் போலீஸே வந்து. ஆனால் இது போலீஸ் திருடன் திருடன் தாண்டினது போலீஸுடைய மைண்டு, போலீஸை தாண்டி லாயர்னுடைய ஒரு மைண்டு. இது எல்லாத்த விட மோசமான ஒரு மைண்ட் இருக்கு, ரொம்ப கிரிமினலான மைண்டு. அவங்க யாருன்னா ரைட்டர், நம்ம அனந்தகிருஷ்ண மாதிரி என்ன மாதிரி என்ன அப்படின்னா, இது எல்லாத்தையும் கிரியேட் பண்றது யாரு? ஒரு கதைக்கு வேணும்னா திருடன் நம்ம தான் கிரியேட் பண்ணணும். அதை எப்படி எப்படி போலீஸ்காரர் கண்டுபிடிக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம தான் கிரியேட் பண்ணணும். லாயர் கேரக்டர் வந்ததுனால அதை உடைக்கிறதுக்கு லாயருக்கு உண்டான மூளை, அதுக்கு உண்டான டைலாக் அதெல்லாம் போடுறதும் நம்ம தான் பண்ணணும். இத்தனையும் பண்ணி அதுக்கப்புறமா தான் வந்து ரைட்டருங்கிறவங்க வந்து பேர் வாங்க முடியும். எனக்கு ஸ்கிரிப்ட் வந்து வித்தியாசமாக பண்ணியிருப்பார் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அனந்தகிருஷ்ணனுக்கு ஸ்பெஷலாக ஒரு நன்றி சொல்லணும். என்னன்னா அவர் அவருடைய அசிஸ்டண்ட்டுக்கு படம் கொடுத்து இந்த படத்தை டைரக்ட் பண்ண வச்சிருக்காரு. சின்சியராக ஒர்க் பண்ணியிருந்தா இவர் இந்த அளவுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருப்பார் அப்படிங்கும்போது அது மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஸோ படத்தினுடைய வெற்றி விழாவில் மீண்டும் எல்லா அந்த குடும்ப சகிதமாக எல்லாருமே கலந்துக்கிட்டு இதோ இதோ சந்தோஷத்தை பகிர்ந்துக்கணும்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆக்சுவலா தானு சார் நான் சீக்கிரட்டா வந்திருக்கேன், யாருக்கு எதுவும் சொல்லாம. சரி, கவிதா வாழ்த்துக்காங்க இங்க வந்திருக்கேன், அவர் போட்டு அடிச்சுட்டாரு. அதான் நான் இப்போ மே மேடம் கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், நான் ஹாப்பியா ஜா ஜாலியா சீக்ரெட்டா வந்திருக்கேன் மேம், சார் போட்டு அடிச்சுட்டாருன்னு சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு உங்களை எல்லாரையும் பார்க்குறேன். ஏன்னா நிறைய நிறைய நான் எனக்கு தெரிஞ்சவங்களை எல்லாரும் மீட் பண்ணும்போது எனக்கு அங்கே ரூம்ல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ட் ஒன்று எனக்கு கவிதா எப்போ இங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு கூப்பிட்ட உடனே ஆஹ் இப்பதான் சொன்னாங்க இங்கிலீஷ் சேர்க்கக்கூடாதுன்னு, அதை ட்ரை பண்றேன் தமிழ்லேயே பேசுறதுக்கு எதுவும் ஆட் பண்ணாம. ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் நாங்க எந்த ஹீரோயின் ஆகட்டும், எந்த படம் ஆகட்டும், எந்த ப்ரொடியூசர் ஆகட்டும், எந்த டைரக்டர் ஆகட்டும், யார் வந்தா கூட எங்களை எல்லாரையும் ஆஹ் ஜனங்க கிட்ட கொண்டு போறது நீங்க பிரஸ் மட்டும்தான், பத்திரிகைக்காரங்க மட்டும்தான். அப்படிப்பட்ட அவங்க எப்பவுமே முன்னுக்கு இருந்து எங்களை முன்னுக்கு வச்சு அவங்க பின்னுக்கு இருந்து எங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி இருந்து இப்போ கவிதா அப்படியே ஒரு பத்திரிகைக்காரனா வந்து என்ன ஒரு ப்ரொடியூசரா இங்க வந்து நின்னு இருக்காங்க. அதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ஸோ அந்த விஷயத்துக்காண்டி நான் அவங்க எங்- எப்போ கூப்பிட்டாலும் நான் வருவேன் அவங்களுக்காண்டி. அண்ட் இன்னொன்று, as a woman first time ஒரு ப- பொ- அந்த பெண் பெண் வந்து நிறைய பெண்கள் பண்ணியிருக்காங்க, ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு பத்திரிகையில இருந்துட்டு அவங்க மெது மெதுவா படி ஏத்து அவங்க சொந்த உழைப்புல இங்க இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. அதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அண்ட் இன்னொன்னு, எல்லாரும் சொல்றாங்க சின்ன படம் பெரிய படம்னு. எனக்கு அதெல்லாம் தெரியல, எனக்கு ஒரு நல்ல படமா தான் தெரிஞ்சது. ட்ரைலர் பார்த்தேன், அது வந்து ஆஹ், ரொம்ப ஃபாஸ்டா ரொம்ப ஆஹ், நான் இப்ப இருக்கிற ட்ரெண்டுக்கு கூடி இருந்தது, அ- அந்த மாதிரி இருந்தது. மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது, ஸ்கிரீன் பிளே டிரெக்ஷன் எல்லாமே சூப்பர்பா இருந்தது ஒரு ட்ரெய்லர்லயே. ஸோ நான் படம் கூட நான் யோசிக்க முடியும் எவ்வளவு நல்லா இருக்கும்னு சொல்லி. அப்படியே நீங்க எல்லாருமே வந்து ஒரு நல்ல படத்து, எல்லா நல்ல படத்துக்கு எப்படி நீங்க சப்போர்ட் தருவீங்க, எப்படி ஜனங்களுக்கு முன்னாடி கொண்டு போவீங்க, அதே மாதிரி இந்த படம் கூட நீங்க அப்படி சப்போர்ட் பண்ணி ஜனங்களை முன்னாடி ஜனங்களை முன்னாடி கொண்டு போய் நிக்கணும், வெற்றிகரமா பண்ணணும். All the very best to the whole team and நன்றி.